ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ முத்துக்காட்டுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எத்தனை ட்ரிப் இந்த பக்கம் வந்தாலுமே நம்ம இந்த இடத்துல நின்று ஒரு செல்ஃபி எடுக்கணும்னு தான் எல்லாருமே வந்து இந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் தான் இது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் இருக்கு. இப்போ நம்ம கோவளம்குள்ளே போக போகிறோம். மீன் வாங்குறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
கோவளத்துக்குள்ள போறதுக்கு
பாப்பா
ஹாய்.
கொஞ்சம் மாஸ்க். ம் இப்போ நம்ம கோவளம்குள்ளே போயிடலாம். கோவளம் பீச் வந்தாச்சு. கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. எவ்வளோ கூறு? கூறு இரநூறா? இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். சூப்பரா இருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் விளையாடிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். Bye friends.